வணக்கம் நண்பா, நான் உங்கள் vijayjo பேசுகிறேன். உங்களுக்கு உள்ளவும் உங்களை சுற்றியும் நெகட்டிவான எண்ணங்கள், அப்படி இல்லை நெகட்டிவான சூழல் நடக்கும்போது என்ன பண்ணலாம்? இதுக்கு ஒரே வழி என்னன்னா, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. நேர்மறையான எண்ணங்கள் கொண்ட வார்த்தைகளையும் எண்ணங்களையும் உருவாக்க பாருங்க. வெளிநாட்டவர்கள் ரிசர்ச்சில் படி நம்ம வார்த்தைகளை பயன்படுத்துறது மூலியமா அது நல்ல விதமாவோ கெட்ட விதமாவோ தன்னையும் சுற்றி இருக்கிறவங்களையும் பாதிக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இது பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம சித்த பெருமக்களே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னுதாரணமாக கோயில்கள். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுடைய mind set மாறலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் கோயிலுக்குள்ளே போகும்போது ஒன்று தன்னை பற்றி நல்ல விதமாக நினைப்போம், இல்லை தனக்கு நல்லதாக நடக்கணும்னு நினைப்போம். அப்படி இல்லைன்னா காமா அமைதியான சூழலை அனுபவிப்போம். இது எல்லாருமே கோயிலுக்குள்ளே போனவங்களுக்கு தெரியும். ஸோ நண்பா, உங்களை சுற்றி நீங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்கிக்கிறீங்களோ உங்களுக்குள்ளேயும் வெளியவும் அதே மாதிரி தான் ரியாக்ட் ஆகும். எப்போ உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்களும் நேர்மறையான எண்ணங்களும் நிரம்பி இருக்குதோ அப்போ தான் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதை உங்களால் கொடுக்க முடியும். முதல்ல உங்களை நீங்களே நிரப்பிக்க பாருங்கள், அப்போ தான் பிறருக்கும் நல்லதை கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. Thank you.